நான் சத்தியமா சொல்றேன், நான் அவன் இல்ல, நான் அவன் இல்ல, நான் அவன் இல்ல.
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
நீங்க உங்களுக்கு கேள்வி இருந்தா கேட்கலாம், எனக்கு சொல்ல ஒண்ணும் இல்ல.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
அதாவது ராம ஜென்ம பூமியில உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு கோவில் கட்டப்பட்டிருக்கு.
மானங்கிட்ட பயல, ஏ மானங்கிட்ட.
ஆகவே இதை எதிர்க்கிறது ஒன்னு மோட்டிவேட்டட்.
வேண்டாம் ஏட்டையா.
சட்டத்துக்கெல்லாம் நான் படிய மாட்டேன், இஷ்டத்துக்கு செயல்படுவேன்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறுல பாபர் படையெடுத்து வந்தவன் அந்நியன்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
சாரி, எனக்கு தெரியாது.
பானிபட்டு யுத்தத்துல அவன் படையெடுத்து வந்து பாபர் நாமான்னு ஒரு புஸ்தகம் பாபர் அவரோட லைஃப் ஹிஸ்டரி பத்தி எழுதியிருக்காரு.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
Tamil Nadu police has become totally anti Hindu.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா உங்களுக்கு லீவா இருக்குன்னு
பொய்யும் புரட்டும் மூலதனமாக கொண்டு அரசியல் நடத்துற ஒரு
ஐயோ ஐயோ.
முன்னாள் ஜனாதிபதி திரு ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையில் ஒரு கமிட்டி போட்டிருக்கு. Sir, D M K file three four five six எல்லாமே வரும்.
கண்ணடிச்சா வராத பொம்பளை கைய புடிச்சு இழுத்தா மட்டும் வந்துடவா போற?
குறைஞ்சது அரை டசன் மந்திரிகளாவது ஏப்ரல் மாசம் தேர்தலுக்குள்ள ஜெயிலுக்கு போயிடுவாங்க.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இந்த ஊழலை பத்தி நம்ம வெளிப்படையாக இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அவர்கள் வெளியிட்டிருக்காங்க.
வர்றவன் பொருளையே எடுத்து அவனை போடணும்டா. இதெல்லாம்
இதை பத்தி விவாதிக்கிறதுக்கே ஒண்ணும் இல்லை. திருடன் திருடன் தான்.
புரிஞ்சுக்கிட்டாங்க வாசு. பாபு பாபு
பொட்ட பொட்ட அழிக்கிறவருக்கு எதுக்காக கொடுக்க?
அவனை சிரிக்க வேணா சொல்றான், அசிங்கமா இருக்கு.
நீ அசிங்க பண்ண அவன் சிரிக்கிறான்.
டேய், சிரிக்கும் போது அவன் மூஞ்சி அசிங்கமா இருக்குடா.
இந்த தடவை நாட்டுல நீண்ட நாட்களுக்கு பிறகு, கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு தேசிய சக்தி தான் வெற்றி பெறும்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
மாநில பிரிவினைவாத ஊழல் கூட்டம்.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
பச்சை ரீஜனல் பார்ட்டிஸ் இனிமே தமிழ்நாட்டை ஏமாற்ற முடியாது.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
நேஷனல் பார்ட்டி முதல் முறையாக ஐம்பத்தாறு வருஷத்துக்கு அப்புறம் தனியாக மிகப்பெரிய வெற்றியை பெறும்.
மேடம் இது ஆக்ஷன் மேடம். இவனை பத்தி இவன் பயங்கரமான ஆளு மேடம். மேடம் இது ஆக்ஷன் மேடம்.
எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, அறுவை சிகிச்சை.
ஐயோ பாவம்.
அந்த யூடியூப் பூரா பார்த்தேன். அதில் சில சேனல் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவன் என்ன கற்பனையில் இருக்கான் அப்படின்னு தெரியாது.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
மோடி ஓட்டம் நாடு முழுக்க பிஜேபி இந்த அஞ்சு மாதத்தையும் தோத்து போகும். ராகுல் அலை வீசுது.
ஏய், எல்லா மரியாதையும் ஒழுங்கா தான் பண்ணிருக்கு, வேண்டாம் கத்துறேன்.
இந்த புள்ளி வச்ச கூட்டணியில யாரு வந்து ஒத்துற ஒத்தர் நம்புறவன் இருக்கான்?
நாங்க இருக்கோம்.
அவங்களுக்கு ஸ்டாப் பிஜேபி, ஸ்டாப் மோடிஜி.
நான் கொஞ்சம் மென்டல்.
இப்போ சொல்றேன் எழுதிக்குங்க, நானூறு சீட்டுக்கு குறையாம பிஜேபி ஜெயிக்கும்.
பராசக்தி ஹீரோடா. சிவாஜி பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
தேவையில்லாத வேலை பார்த்துக்கு இருக்க பிலிக்ஸ், போயிராமா.
சப்ஸ்கிரைப் பண்ணலாமா? சப்ஸ்கிரைப் பண்ணலாமா?
சப்ஸ்கிரைப் அங்கிட்டு போய் பண்றா.